இருக்கக்கூடிய புகைப்படத்திலிருந்தும் அஹ், தனியார் வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய ப- வரைகலையும் நமக்கு தெளிவாக உணர்த்துகிறது. தற்பொழுது மேக குவியல்கள் எந்த அளவிற்கு அஹ், கடலோர பகுதிகளுக்கு மழையை கொடுத்துவிட்டு உள் மாவட்டங்களுக்கு சென்றிருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மால புரிந்து கொள்ள முடிகிறது. தொடர்ந்து இது மதுரை அஹ், மதுரை சுற்றி இருக்கக்கூடிய அஹ், டெல்டா மாவட்டங்கள், அஹ், சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், ராமேஸ்வரம், ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளெல்லாம் வந்து ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அடுத்த மூன்று மணி நேரத்திற்கும் இது தொடரும் என்பதை தான் வந்து இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. தேவப்பிரியம்.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி சரவணன். தொடர்ந்து மற்ற செய்திகளை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.
ஏன்னா மதுரை, விருதுநகர் எல்லா ஏரியாவும் வந்து மழைன்னு தான் சொல்லியிருக்காங்க.
Oh my God, Sachin sir. Sir, biggest fan.
Vijay தம்பி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? இங்கே ஊரில் தான் இருக்கீங்களா? எப்படி இப்போ த தம்பியை பார்க்கவே முடியலை.
Duplicate Tendulkar என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ். ஒரு மிஸ்டர் டெண்டுல்கர்,
ஊரில் தான் இருக்கீங்களா? பார்க்கவே முடியலையே தம்பியை.
கேட்ராக்ட் எந்த அளவு அதிகமாகுதோ அந்த அளவு பார்வை குறையும். டாக்டர் அகர்வால்ஸ் ஐ ஹாஸ்பிட்டலில் இன்றைய அப்பாயின்மெண்ட் புக் செய்யுங்கள்.
நீங்களும் ஹேர் கலர் பண்ணணும்னு யோசிக்கிறீங்களா?
ஓகே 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 விஜய் தம்பி, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
ஆனா இது ஒருத்தர் பண்ற வேலை இல்லையேன்னு தோணுதா? ஒருவேளை கலர் பண்ண ரொம்ப டைம் ஆகும்னு யோசிக்கிறீங்களா?
சப்ஸ்கிரைபர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி தம்பி.
இல்ல ஹேர் டேமேஜ் பத்தி கவலையா? Not anymore.
அதே மாதிரி நம்ம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
Introducing செம்பருத்தி மற்றும் நெல்லிக்காய் அடங்கிய Indica Easy shampoo hair colour. No mess, no waiting. Shampoo மாதிரி பயன்படுத்துங்க, வெறும் பத்தே நிமிஷத்துல gorgeously colored hair ready. Be always ready with Indica Easy.
Yes, smart phone வாங்கணும்னா ஸ்மார்ட்டா விளையாட வேண்டியது இருக்கும்ல.
நேற்று நைட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மணிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது.
ஜூபி லூடோல ஜூபில லூடோ விளையாடுங்க, அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போக கோடிக்கணக்கான கேஷ் பிரைசஸ். ஜூபி டாட் காம்ல இப்பவே ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க, லூடோ விளையாடுங்க, உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்கோங்க. இந்த விளையாட்டு குறிப்பிட்ட அபாயங்களை உள்ளடக்கியது. மேலும்
ஆ பார்த்தேன் பார்த்தேன் தம்பி. அண்ணன் சேனலில் வந்து எல்லாமே எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த லைக் போட்டிருக்கீங்க, எல்லாமே பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். நல்லா மழை பெய்யுது. சூப்பர் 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 தம்பி, சூப்பர் தம்பி. ரொம்ப மழை வந்து எல்லா பக்கமும் வந்து எப்படி பெய்யுதுன்னு ஒரு டைம் வந்து பார்த்துருவோம். ஏன்னா வந்து நம்ம மாடியிலேருந்து வந்து பார்க்க போகிறோம் மழை எப்படி பெய்ய போகுதுன்னு.
எப்படி பெய்யுதுன்னு பாருங்க. நம்ம தோட்டத்துக்கு பின்னாடி, வீட்டுக்கு பின்னாடியே தோட்டம். ஆமாம் தம்பி, அங்கேயும் வந்து மழை தான். மழைத்துளி மழைத்துளி மண்ணின் சங்கமம். Play super. Okay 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 தம்பி, நம்ம வீட்டுக்கு மேலே தான் நிற்கிறேன். சாங் போடவா? இதில் வந்து சாங் போட முடியாதே. மேங்கருக்கையிலே இந்த சாங் போடலாம், நல்லா இருக்கும். மழை வருது மழை வருது குடை கொண்டு வாண்டுன்னு சாங் போடலாம். ஆனால் அதில் வந்து சாங் போட முடியாது.